வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. என்னுடைய ஒரு பெரிய ஆசை இந்த வைஜெயந்தி மாலா அப்படிங்கிற ஒரு செடியை வளர்க்கணும், அதில் இருக்கிற மணி நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. இதை வளர்த்துட்டேன். இதில் இருக்கும் மணி பாருங்க, கொத்து கொத்த அழகா அங்க அங்க செடி ஃபுல் வளர்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஏற்கனவே போட்டு வச்சிருந்த ஒரு தொட்டி. நான் இதுக்கு புதுசாக தொட்டி ரெடி பண்ணி போட முடியாத ஒரு கட்டத்துலேருந்து செடி கிடைச்சது. அந்த பெரிய தொட்டிங்கிறதுனால இந்த செடி வளரும் அப்படின்ட்டு நம்பிக்கையில் இங்கே பாருங்க, இதில் ஏற்கனவே வள்ளி கொடி போயிட்டுருக்கு பாருங்க, சர்க்கரை வள்ளி கொடி. அப்புறம் பிரண்டையும் வச்சுருக்கேன். இதுலேயே ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு செடி வேர் பிடிச்சி நமக்கு வரட்டும், அதுக்கப்புறம் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சேன். ஆனால் செடி வேர் பிடிச்ச உடனே ரொம்ப அழகாக ரொம்ப செழிப்பாக க்ரோத் ஆச்சு. அப்போது நினச்சேன், இதுக்கு இந்த இடமே போதுமானதாக இருக்கும் போல தெரியுது, வளர்கிற வரைக்கும் இதுலேயே வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். டே பை டே நல்ல க்ரோத் ஆகி வந்துச்சு, நல்ல ஃபாஸ்ட்டாக. இப்போ அறுவடைக்கு ரெடி ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க, வெள்ளை அப்புறம் பிளாக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இதை சிசர் வச்சு கூட கட் பண்ணலாம், ஆனால் கீழே போய் விழுந்துரும் போல இருக்கு. இப்படி எடுத்துக்கலாம். எப்படி வெயிலுன்றதுனால, ஏன்னா மழை வந்துருச்சுன்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இதுவாக இருக்கும், அதுக்காக. இங்கே பாருங்க, இது வந்து பிளாக், அப்புறம் இங்கே ஒயிட் இருக்கு. ஒயிட்.
இங்க பாருங்க, இந்த முத்துக்கள் அப்படியே தெரியுதா? எனக்கே வெயில் தெரியல. இந்த ஒயிட்டு எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குல்ல. இதோட பெருசாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம மாலை கோத்து கழுத்தில் போடும்போது கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கு இந்த சைஸ் பிடிச்சிருக்கு. இதோட பெரிய சைஸும் வரும் நினைக்கிறேன். அதில் இது இந்த மாதிரி இருக்குது. உண்மையிலே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இந்த செடியில் இதை வளர்த்து இந்த முத்துக்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது நானும் பல வாட்டி இந்த முத்துக்கள் போட்டு முளைக்க வச்சு பார்த்தேன், வரல. ஒருத்தர் செடியை கொடுத்தாங்க ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன், ரொம்ப thanks சொல்கிறேன். ஓகே பாருங்க, God's gift.